Welcome back viewers. இன்னைக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறது Luxury soft silk sarees. Colour காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்கும். Luxury saree நிறைய டிமாண்டு, பிடிச்ச கலர் புக் பண்ணிக்கலாம். ஹியூஜ் ஸ்டாக்ஸ் இருக்கு. செட் சாரீஸ் இதில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் இந்த டைம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு வயலட் கலர், அதுக்கு ஒரு dark bottle green colour combination. 1000 புட்டா சாரி. சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். சாரி பார்க்க silk saree மாதிரி இருக்கும். பட்ஜெட் ரேட்ல ஒரு silk sarees அப்படின்னா இந்த Luxury sarees எல்லாமே சூப்பரான சாய்ஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கான்ட்ராஸ்ட்ல கொண்டு வந்திருக்கோம். இதுல பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. அன்னம் டிசைன் கொடுத்து பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். சாரியோட ரேட்டு வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். வாட்ஸ்அப் நம்பரும் வீடியோக்கு மேலேயே இருக்கு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்டீல் கிரே கலர் சாரியோட ஃபுல் வியூ, அதுக்கு ஒரு dark bottle green colour combination. சாரியோட ஃபுல் வியூ ஒரு மேங்கோ புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். Contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வந்துருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணி அதுக்கப்புறம் காப்பர் ஜரி ஒர்க் இருக்கும். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு கிரீன் கலர், இதுவும் டார்க் பாட்டில் கிரீன். சாரியோட full view. Pink colour last time நிறைய கிடைக்கல, இந்த டைம் ஸ்டாக் இருக்கு. பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான டிசைன்ல பல்லு டிசைன் பண்ணியிருப்பாங்க. பட்டு சாரிக்கு வர மாதிரி இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும், பார்டர் வரும் சாரீஸ்க்கு. 1000 புட்டா சாரி. சாரி ஃபுல்லா அந்த குட்டி ஒரு மேங்கோ டைப்ல புட்டா டிசைன்ஸ் வந்துடும். நீங்க என்ன சாரீஸ் கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். கலர் டிசைன் எதுவுமே மாறாது. நம்ம கிட்ட ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்கும் அவைலபிள் தான், இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிள் தான். ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் அடிஷனலாக வரும். All over India professional courier சர்வீஸ்ல சென்ட் பண்றோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஓசோன் ப்ளூ சூப்பரா இருக்கு. ராமர் ப்ளூ, அதுக்கு ஒரு டார்க் ஒயின் ஷேட்ல combination, contrast pallu and blouse. இதுல வந்து பிளவுஸ் வந்து ஒர்க் பிளவுஸ் வரும். இந்த டிசைன்லயே பிளவுஸும் ஒர்க் பண்ணிருப்பாங்க, அது நேர்ல பார்க்கும்போது தெரியும். பார்டர் வரும், ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே. ஒரு அழகான டெம்பிள் டிசைன்ஸ்ல ஒரு பாக்ஸ் டிசைன் அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர், அதுக்கு ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கும். இந்த புட்டா டிசைன் பிளஸ் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். டிஷ்யூ பார்டர் ஈக்குவல் சைஸ்ல ரெண்டு சைடுமே வருது. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், டிஷ்யூ பார்டர் வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே Luxury sarees. ஷைனிங்கா இருக்கும். நல்ல நேர்ல பார்க்கும்போது இந்த சாரீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். வாங்கினவங்களுக்கு தெரியும், புதுசா வாங்குறவங்களுக்கு இந்த சாரீஸ் வந்து ஒரு சூப்பரான பர்ச்சேஸா இருக்கும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் அழகா இருக்கு சாரி. இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். பிளஸ் வந்து அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸும் ஒர்க் பிளவுஸ் வரும். இந்த சாரியில வர அதே டிசைன் பிளவுஸ்க்கும் வரும்.
அடுத்து இது ஒரு ஆஷ் கலர், சூப்பரான கலர். பார்டர் சின்னதா வேணும் அப்படின்னாலுமே இருக்கு. சின்ன பார்டர், குட்டி பார்டர். இதுக்கு அந்த கல்யாணி சாரீஸ்க்கு வர மாதிரியான ஒரு அழகான பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு டார்க் ஒயின் ஷேட்ல combination, contrast pallu and blouse. பல்லு டிசைன்ல இது நியூ டிசைன், ரொம்ப அழகா இருக்கும். சாரி ஃபுல்லா இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. அடுத்து ஒரு Pepsi blue colour, Pepsi blue, அதுக்கு ஒரு டார்க் ஒயின் ஷேட்ல combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வரும். இந்த இதுவும் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு டிசைன் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். 1000 புட்டா சாரி, சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துடும். காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து இது ஒரு ஆனியன் பீல் பிங்க் மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. லைட் ஷேடு மேட் லுக்ல ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ஒரு Rexona green colour combination, contrast pallu and blouse. நல்ல ஷைனிங்கா இருக்கு சாரி பாக்குறதுக்கு, நேர்ல பார்க்கும்போது தெரியும். ஈக்குவல் சைஸ் பார்டர், ஒரு பட்டு பார்டர், அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் வந்திருக்கு. இந்த பார்டர்லயே டிசைன்ஸ் வரும். கலர் காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்கும். அடுத்து ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இதுவும் அழகா இருக்கும் சாரி நேர்ல பாக்குறதுக்கு. இந்த காம்பினேஷன் இந்த மெட்டீரியலுக்கு ரொம்ப ஷைனிங்கா ரொம்ப அழகா தெரியும். பட்டு சாரி கணக்கா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வரும். பல்லு அண்ட் பிளவுஸ், பிளவுஸ் பிளைனா வருது, பார்டர் வந்துடும். 1000 புட்டா சாரி. அடுத்து ஒரு டார்க் காஃபி பிரவுன் கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வரும். Pallu and blouse contrast colour dark bottle green. Blouse வந்து பிளைனா வரும், பார்டர் மட்டும் வரும். அடுத்து இது ஒரு லைம் கிரீன் கலர், சூப்பரா இருக்கும் கலரு, ரொம்ப ஒரு மேட் லுக்ல சூப்பரா இருக்கும் சாரி. அதுக்கு ஒரு green colour, leaf green colour combination, contrast pallu and blouse. ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு. Tissue border and piping border contrast கலர்ல வரும். சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து bottle green colour border saree. இதுல வந்து பட்டு பார்டர் வந்திருக்கும். பட்டு பார்டர், அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் ரெண்டும் வருது. குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வந்துடும். ரொம்ப அழகா இருக்கும் பல்லு டிசைன். இதுல பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு டீல் ப்ளூ, அதுக்கு ஒரு மெஜந்தா பிங்க் காம்பினேஷன். இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். கலர் ரொம்ப அருமையா இருக்கும். இதுல யூஸ் பண்ணியிருக்கிறது ஆன்டிக் ஜரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகா இருக்கும், சில்வர் ஜரி கணக்கா இருக்கும். அதுக்கு வந்து பார்டர் வருது, ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அதுவும் கான்ட்ராஸ்ட் கலர்ல அந்த ஒரு ஒயின் ஷேட் மாதிரி வரும். அந்த கலர்ல combination, contrast pallu and blouse. பிளவுஸ்க்கு border வரும்.
அடுத்து ஒரு நேவி ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு அழகான பிங்க், சூப்பராக இருக்கும் கலரு. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதில் பல்லு டிசைன் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். பிளாக் கலர்லேயும் சாரீஸ் இருக்கு. இது பிளாக் கலர் சாரி, அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். பட்டு பார்டர் வந்திருக்கு. பட்டு பார்டர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர், அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் வருது. இந்த குட்டி புட்டா டிசைன், இந்த காப்பர் சரி, இந்த பிளாக் கலருக்கு ரொம்ப அழகா இருக்கும். பல்லு டிசைனும் சூப்பரா இருக்கும். Contrast pallu and blouse, contrast blouse வரும். அடுத்து இது ஒரு மெட்டாலிக் ஷேடு, ரொம்ப அழகா இருக்கும் இந்த கலரு. நேர்ல பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். பாஸ்டல் ஷேடு, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர் வேணும் அப்படின்னாலுமே இருக்கு. அந்த மாதிரியான கலர் இது. Rexona green colour combination, contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும், பார்டர் வந்துருது. Equal size border. இந்த பார்டரும் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. சாரி வியர் பண்ணும்போது பைப்பிங் பார்டர் நல்லா ஹைலைட்டா தெரியும். அடுத்து இது ஒரு பச்சை பயிறு கிரீன் மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு mustard green pink colour combination. அது ஒரு செர்ரி பிங்க், ரொம்ப அழகா இருக்கும் இந்த colour. Contrast pallu and blouse. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு டிசைன்லாம் சில்க் சாரீஸ்க்கு வர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு அழகான தீபம் டிசைன்ல புட்டா டிசைன்ஸ் வந்துருது. அடுத்து இது ஒரு ட்வின் ஷேட். ஒரு ஷேட் பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருக்கும், ஒரு ஷேடு வந்து ப்ளூ கலர்ல இருக்கும். ரெண்டு கலர் மிக்சிங் ரொம்ப நல்லா இருக்கும். ராயல் ஷேடு. அது பிங்க் பட்டு பார்டர், அதுக்கப்புறம் டிஷ்யூ பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இது ஒரு ப்ளூ ஷேட், அழகா இருக்கு. Pink colour combination. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. பிங்க் மிக்ஸ் ப்ளூ, இதுல மிக்சிங் கலர்ல பார்டர் வந்திருக்கும். Contrast pallu and work blouse. இதுல வந்து ஒர்க் பிளவுஸ் வரும். த்ரெட்ல டிசைன் பண்ணிருப்பாங்க. இந்த சாரியில வர புட்டா டிசைனே வரும். 1000 புட்டா சாரி. அடுத்து ஒரு நேவி ப்ளூ ஷேட், அதுக்கு ஒரு Rexona green colour copper zari. இந்த கலருக்கு ரொம்ப அழகா இருக்கும். ரவுண்ட் புட்டா டிசைன் ஃபிளவர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. Tissue border and piping border வருது. Contrast pallu and blouse, plain blouse வருது. இதுவும் கலர் அழகா இருக்கும். அடுத்து இது ஒரு பீகாக் கலர், ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த பிங்க் ஒயின் ஷேட் மாதிரி வரும். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். காம்பினேஷன்லாம் பக்காவா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான டிசைனா இருக்கும். பேக் சைடு எல்லாமே நல்ல ஃபினிஷிங் நீட்டா இருக்கும். Contrast pallu and blouse.
அடுத்து இது ஒரு பேபி பிங்க் கலர், ரொம்ப ஷைனிங்கா இருக்கும் சாரி. 1000 புட்டால சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கு. இதுல ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வருது. பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டிசைன் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் ரொம்ப அழகா இருக்கு இந்த combination. Contrast pallu and blouse. Blouse work blouse வரும். இந்த புட்டா டிசைன்ஸே வந்துரும். அடுத்து ப்ளூக்கு பிங்க் காம்பினேஷன் பார்த்தோம். ப்ளூக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். இது எந்த கலர் பிடிக்குதோ அது மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அதே கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர்ல காப்பர் சரி டிசைன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் நல்லா ஹைலைட்டா தெரியும் இந்த காப்பர் சரி இந்த கலருக்கு. அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். பாக்ஸ் டிசைன்ல சாரி டிசைன் பண்ணிருக்காங்க. பாக்ஸ் டிசைன்ல காப்பர் சரி யூஸ் பண்ணி சாரிக்கு டிசைன் பண்ணிருக்காங்க. அழகா இருக்கும். சாரி ஃபுல்லா இந்த பாக்ஸ் டிசைன்ஸ் வந்துரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. Pink contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். டிஷ்யூ பார்டர் கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ற மாதிரி வரும். இது ஒரு அழகான ப்ளூ, லைட்டா பிங்க் மிக்ஸ் ஆனா வர மாதிரி ஒரு ப்ளூ, நேவி ப்ளூல. இது ஒரு அட்டகாசமான கலர். இது ஒரு யூனிக் ஷேடு, நல்லா இருக்கும் பார்க்க. பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர் மிக்ஸ் ஆனா வர ஒரு கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும் saree. Contrast pallu and blouse matte லுக்ல இருக்கும் சாரி. அடுத்து ஒரு ராமா ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர்ல காம்பினேஷன். நல்ல ஒரு பெரிய பார்டர் வருது. சாரியோட ஃபுல் வியூ 1000 புட்டா டிசைன். இந்த டிசைன் பாருங்க, ஒரு தாமரை பூ மாதிரி வரும், குட்டி குட்டியா அழகா இருக்கு. நல்லா அழகான ஒரு பார்டர். ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன border. Contrast pallu and blouse. Blouse work blouse வரும். இதுல பல்லு டிசைன்லாம் ரொம்ப ஒரு ஃபேன்சி டிசைனா இருக்கும். அடுத்து ஒரு டார்க் வயலட் கலர், அதுக்கு ஒரு dark bottle green colour combination. சாரியோட ஃபுல் வியூ காப்பர் சரி. இந்த டார்க் கலருக்கு காப்பர் சரி நல்லா அழகா இருக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கிரீன் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வருது. பல்லு அண்ட் பிளவுஸ் நல்லா இருக்கும். இந்த டிசைன்லாம் யூனிக்கான பேட்டர்னா இருக்கும். அடுத்து ஒரு கிரீன் கலர், ஒரு லைம் கிரீன், அதுக்கு ஒரு dark bottle green colour combination. இது ஒரு அழகான காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. தீபம் டிசைன் மாதிரி புட்டா டிசைன்ஸ் வந்துருது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கும். Dark bottle green combination, contrast pallu and blouse. Blouse வந்து பிளைன் பிளவுஸ், பார்டர் மட்டும் வரும். அடுத்து இது ஒரு அழகான ஷேட், மெட்டாலிக் ஷேடு, கிரீன் ஷேட்ல இருக்கும். அதுக்கு ஒரு pink colour combination, contrast pink, border வந்து ஒயின் ஷேடு மெஜந்தா மாதிரி வருது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். நல்லா இருக்கும், அழகா இருக்கும் இந்த டிசைன்லாம். Contrast pallu and blouse. Blouse plain blouse.
அடுத்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர். இது ஒரு சூப்பரான பொடி கலரு. அதுக்கு dark bottle green colour combination. ஷேட்ல ரொம்ப அழகா இருக்கும். கிரீன் அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பிளைன் பிளவுஸ் இதுக்கு. அடுத்து இது ஒரு கிரீன் கலர், ஆப்பிள் கிரீன், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த கிரீன் மிக்ஸ் பிங்க்ல வர மாதிரி ஒரு லைட் ஷேட்ல பிங்க்ல பார்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன். அதே ஆப்பிள் கிரீன், இதுல வந்து பர்பிள் கலர் காம்பினேஷன். முன்ன பார்த்தது பிங்க் கலர், இது வந்து டார்க் பர்பிள் கலர். எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு. நீங்க போட்டோஸ் கேட்டீங்கனாலும் நான் ஷேர் பண்றேன். கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் வருது. Contrast pallu and blouse. Blouse plain blouse. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர் மாதிரி கிரீன் ஷேட் வரும். ஒரு லைட் கலர், ஷைனிங்கா இருக்கும். நல்ல மெட்டீரியல் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இந்த கலரு ரொம்ப நல்லா இருக்கு நேர்ல பாக்குறதுக்கு. பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் வந்திருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் சாரி. சில்வர் சரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி பார்டர் ரொம்ப அழகா இருக்கும். அழகா இருக்கு இந்த பார்டரு. புட்டா டிசைனும் குட்டியா வந்திருக்கு. பல்லு பாருங்க design, contrast pallu and blouse. அடுத்தது ஒரு கிளிட்டர் ஷேட், நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு dark bottle green colour combination. Silver zari use பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே நல்லா ஹைலைட்டா வரும். பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கும். அடுத்து இது ஒரு வயலட் கலர். ஷேடுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸும் கேளுங்க, ஃபோட்டோஸும் ஷேர் பண்றேன். இதுக்கு ஒரு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு colour combination. Contrast pallu and blouse. இதுல ரொம்ப ஹைலைட் இந்த டிசைன்ல பல்லு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். பார்டரும் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் வந்திருக்கும். அடுத்து இது ஒரு பிரவுன் ஷேட், பிரிக் கலர் கலந்த மாதிரியான ஒரு கலர், அழகா இருக்கு. அதுக்கு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன், இது சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து டிசைன் பண்ணிருப்பாங்க. Pallu and blouse. Blouse plain blouse, border வரும். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ கலர், அதுக்கு green colour combination. Pink colour காம்பினேஷனும் இருக்கு, கிரீன் கலர் காம்பினேஷனும் இருக்கு. அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லயே பார்டர் கொடுத்து அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். 1000 புட்டா சாரி.
அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் கிரீன் கலர், அதுக்கு ஒரு dark bottle green colour combination. இந்த டிசைனும் நிறைய பேர் கேட்பீங்க, இருக்கு இந்த தடவை. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. குட்டி புட்டா டிசைன் சாரி ஃபுல்லா வரும். ஒரு மீடியம் சைஸ்ல புட்டா டிசைன் பார்டர்ல வரும். பட்டு பார்டர் அண்ட் டிஷ்யூ பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ஃபினிஷிங்லாம் ரொம்ப நீட்டா இருக்கும். லைட் வெயிட் சாரி தான் எல்லாமே. பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். COD இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு, ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். அடுத்து ஒரு லைம் கிரீன் கலர். இது ஒரு சூப்பரான ஷேடு, அழகா இருக்கும். அதுக்கு dark bottle green colour combination, அழகான காம்பினேஷன். இது ரெண்டு ஒரு லைட்டுக்கு டார்க் காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா பார்டர் ஈக்குவல் சைஸ்ல ரெண்டு சைடுமே வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் பிளைனா வரும். அடுத்து இது ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், நல்ல ஒரு ஷைனிங் ஷேடு, நல்லா இருக்கும் பார்க்க. டபுள் கலர் தெரியும். ஒரு சைடு ஒரு பிங்க் ஷேடும் ஒரு சைடு வந்து கிரீன் ஷேடும் இருக்கும். அதுக்கு ஒரு பட்டு பிங்க் கலர்ல காம்பினேஷன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு ஆன்டிக் சரி மாதிரி இருக்கும். இந்த டிசைனுக்கும் இந்த கலருக்கு ரொம்ப அழகா இருக்கு. குட்டி பார்டர், அதுவும் கான்ட்ராஸ்ட்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. பிளவுஸ் பிளைனா வரும், பார்டர் வரும்.